வணக்கம். குறள் 981, அதிகாரம் சான்றாண்மை. இப்போ சான்றாண்மைன்னா என்ன? சான்றாண்மைனா நல்ல குணங்கள் நிறைந்திருப்பது சான்றாண்மை அப்படிங்கிறாரு வள்ளுவர். இப்போ 981 இந்த குறள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. இதுக்கான பதவுரையை பார்த்துருவோம். கடன் என்ப இயல்பு என்று சொல்லுபர். நல்லவை நல்ல குணங்கள், எல்லாம் அனைத்தும், கடன் அறிந்து கடமை என்பதை தெரிந்து, சான்றாண்மை முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் நல்ல குணங்கள் நிறைந்திருப்பது, மேற்கொள்பவருக்கு அதை கடைபிடிக்கிறவருக்கு. இப்போ இதுக்கான விளக்கம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதுவென அறிந்து, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதுன்னு தெளிவாக அறிந்து தெரிந்து, அது நமக்கு செய்ய வேண்டியது நம்மளோட கடமை அல்லது நம்மளோட இயல்பு அப்படிங்கிறதையும் உணர்ந்து எந்த செயலையும் செய்பவரே சான்றோர்கள் அப்படின்றார் வள்ளுவர். இப்போ இந்த குறளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடங்களில் கடன் என்ப கடன் அறிந்து அப்படின்னு ரெண்டு வாக்கியங்கள் வருது இல்லையா? இப்போ ரெண்டு சொல்லுக்கும் பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கடன் என்ப, கடன்னா என்ன? இப்போ நாம் மற்றவங்க கிட்ட வாங்கிறது, பிறரிடம் வாங்கிறது அனைத்துமே, பெற்றது அனைத்துமே என்னது? கடன் ஆகும். நாம் பிறரிடம் வாங்கின, பெற்ற, நமக்கு கிடைத்த எப்படி வேணாலும் அதை உணர்ந்துக்குங்க. உணவு, உடை, அறிவு, இன்பம் அப்படின்னு எல்லாம் அனைத்தும் நாம் எதெல்லாம் பிறரிடம் பெற்றோமோ அதுக்கு நம்ம எப்போவுமே ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும். இப்போது அந்த நன்றி உணர்வோடு மட்டும் இருப்பது பத்தாது இல்லையா? அப்போ நாமும் என்ன பண்ணணும்? பிறருக்கு அதே மாதிரி விடயங்களை, அதே மாதிரி நன்மைகளை அவங்க கேட்காமலோ அல்லது கேட்டோ நமக்கு செய்ய வேண்டியது நமக்கு இயல்பாகவே இருக்க வேண்டிய குணங்கள். இப்போ அதை தான் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? கடன் என்ப நல்லவை எல்லாம். இப்போ எதெல்லாம் நல்ல நல்ல குணங்கள் நமக்கு இயல்பாக இருக்க வேண்டியது, அது வந்து நம்மளோட இயல்பு அல்லது கடமை அப்படிங்கிறத வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? கடன் என்ப நல்லவை எல்லாம். அப்போ இன்னொரு இடத்துல வந்து கடன் அறிந்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா இப்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது நம்ம நன்மை ஒன்றை, இப்போ அந்த விடயம் வந்து நன்மையாக இருக்கும் பட்சத்தில் மாற்றாக நாம் ஒன்றை பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற எந்த விடயத்தையும் கருத்தில் வச்சுக்கிட்டு நாம் இதை செஞ்சால் அவங்க நமக்கு இதை செய்வாங்க அப்படின்னு இல்லாமல் அதுக்கான பலனை எதிர்பார்க்காம நாமவே இயல்பாக நம்ம போய் ஒரு செயலை செய்ய வேண்டியது, அந்த நற்செயலை செய்ய வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்கணும். அதுதான் சான்றோர்கள் எப்போவுமே கடைபிடிப்பாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. குறளை மறுபடியும் பார்த்துருவோம். கடன்என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. நன்றி, வணக்கம்.